நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? मेरे सपनों के रानी कब आएगी तू, आए ऊंची मसीदानी कब आएगी तू, इच्ची जाए सिंध दानी कब आएगी तू, जलिया दो जलिया।
வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் சிறி. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டம். கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து கோணாவில் என்ற இடத்துல வந்திருக்கிறோம். இந்த கோணாவில் என்ற இடத்திலே நாங்கள் வந்ததுக்கு காரணம் இந்த மாவட்ட நீதியாக இசைத்துறையிலே சாதனை படைத்த சிறுமியும் ஒரு சிறுவனையும் சந்திக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். சுவாரஸ்யமான விடயங்கள் எல்லாம் இருக்கிறதோ அதை நாங்கள் அவர்களுடன் கேட்டு அறிந்து எங்களுடைய உறவுகளுக்கு எங்களுடைய காணொளி மூலம் கொண்டு வரப்போகிறோம். ஆஹ் அதற்கு முன்பதாக எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு லைக் பண்ணி வெள்ளையும் தட்டணும் என்று கேட்டுக்கொண்டு ஆஹ் இந்த உருத்திரபுரம் மக்கள் ஒன்றியத்தின் ஆதரவோடு செந்தமிழ் கலாமன்றத்தின் அனுசரணையோடு ஆஹ் உம், அதாவது வந்து மதுரந்தேடும் மதுரக்குரல் என்ற தேர்வின் மூலம் ஆஹ் அஞ்சு சுற்றுக்கு சென்று முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்ட ஆஹ் சாதனையாளராக இங்கே கிளிநொச்சி மாவட்டத்திலே திகழ்நிலா விளங்கி கொண்டிருக்கிறோம். அதே போல உறவு அவனுடைய தம்பி தம்பியும் வந்து பதினோரு வயதிலிருந்து ஆஹ் பதினஞ்சு இருபத்து இருபது வயதுக்கு உட்பட்டதான போட்டியின் மூலம் வந்து மூன்றாம் இடத்தை வந்து பெற்றிருக்கிறார். அவர்கள் எப்படி எப்படி பாடல்கள் என்னென்ன மாதிரி சுற்றுகளில் வந்து வந்திருக்கிறோம், எத்தனை சுற்றுகளை கடந்து வந்து இந்த மாவட்ட நீதியா வந்து வெற்றி பெற்றிருக்கிறான்றதை தான் எங்களுடைய உறவுகளுக்கான சிறு வயதிலிருந்து கலைத்துறை மேலே அவர்களுடைய தாய் தந்தையரும் ஆர்வம் காட்டி வர்றது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே திகழ்நிலாவும் ரக்ஷியனும் வந்து இன்றைக்கு இந்த கிளிநொச்சி மாவட்டத்துக்கு ஒரு பெருமிதோடு அண்மை காலத்திலே வந்து அவர் ஒரு விழிப்புணர்வு பாடலை கூட பாடியிருந்ததும் ஆஹ் அனைவரும் அறிந்ததும். வணக்கம் திகழ்நிலா. வணக்கம் ரக்ஷியன். ஆஹ் இன்றைக்கு நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான ஒரு அருமையான பதிவு ஒன்றை நாங்கள் செய்கிறதுக்கு தான் இந்த மண்ணில வந்திருக்கிறோம். ஆஹ் கடந்த மாதம் ஆஹ் தங்களுடைய போட்டி திறமையை வெளிப்படுத்தி ஆஹ் மாவட்ட நீதியாக உருத்திரபுரத்திலே நடைபெற்ற மாவட்ட நீதியான மதுரந்தேடும் மதுரக்குரல் என்ற நிகழ்வின் மூலம் ஆஹ் பல சுற்றுகள் அஞ்சு சுற்றுகளை நீங்கள் தாண்டி வந்து இறுதியாக வந்து மாவட்டத்துக்கும் பெருமை சேர்த்து நீங்களும் வெற்றியாளராக மாறியிட்டதுட்டு நாங்கள் இன்றைக்கு அந்த பதிவைத்தான் அந்த உறவுகளுக்கு கொண்டு வந்திருக்கோம். அந்த வகையில முதல் உங்களோட உங்களுடைய அருமையான தேன்மதுர குரலால இந்த சிறு வயதில நீங்கள் சாதித்த சாதனையின் வாடாக ஒரு சிறிய பாடல் ஒன்றை எங்களுடைய உறவுகளுக்கு ஆஹ் நாங்கள் இந்த காணொளி மூலம் வெளிப்படுத்துவோம். உங்களுக்கு என்ன பாடல் பிடிக்கும்? அதுல என்ன பாடல் படிக்க விருப்பமா இருக்கு?
நினைக்க தெரிந்த
நினைக்க தெரிந்த மனமே ஆஹ் சுசீலா அம்மா பாடின பாடல். ஆஹ் உம் நீண்ட காலம் சென்றாலும் ஆஹ் இன்றும் ஒரு இளம் சமூகம் ஆஹ் அன்றைய காலகட்டத்தை ஆஹ் வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி மக்களுடைய மனங்களை நிறையக்கூடிய நிறைந்திருந்த பாடல்கள் இன்று வரையும் நினைக்க தெரிந்த மனமே மறக்க தெரியாதா என்ற பாடலை பாடுறது திகழ்நிலா அவருடைய அருமையான குரல் மூலம் நாங்கள் பார்ப்போம். படியுங்க.
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா, உயிரே விலக தெரியாதா. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே உனக்கு மறக்க தெரியாதா, உயிரே விலக தெரியாதா.
அருமையான பாடல்கள் மூலம் ஆஹ் மிக தற்துணிவோட ஆஹ் இதுல என்னென்னால் இப்ப நீங்கள் மிக தற்துணிவோட சுசீலா அம்மாவுடைய பாடல், மிக வயசு குறைஞ்ச பிள்ளை, இப்ப அதிலும் உங்களுடைய நீங்கள் சங்கீதம் முறைப்படி கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா அல்லது என்ன மாதிரி இந்த பாடல் பாடல்களை நீங்கள் பாடுவதற்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள வந்தது?
சின்ன வயசுலேருந்தே பாட்டு பாடுவோம்.
ம்.
ஸ்கூலில் சங்கீதம் படிக்கிறோம்.
ம்ஹும்.
மற்றபடி கேள்வி பாட்டை கேட்டு தான் பழகி
பாடலை கேட்டுத்தான் நீங்கள் படிக்கிறீர்கள்.
ம்.
அப்ப சிறிய வயதிலிருந்தே படிக்கிறீர்கள். பாடசாலை மூலம் சங்கீதம் படித்து கொண்டிருக்கிறீர்கள்.
சங்கீதம் படிக்கிறோம்.
ஆஹ் இந்த இந்த வகையில நீங்கள் இப்ப சுசீலா அம்மானோட பாடல்களை பாடின இதே இதனையும் தாண்டி இன்னும் உங்களுக்கு சில பாடல்கள் வச்சிருப்பீர்கள். அந்த பாடல்களிலும் ஒரு சில பாடல்கள் எங்களோட உறவுகளுக்காக நாங்கள் ஆஹ் கொடுப்போம்.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் ஆடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
ம். நன்றி. ஆனால் நீங்கள் இப்ப ஒரு மிக அருமையாக சின்ன வயசிலே இந்த குரல் வளங்களை நீங்க வெளிப்படுத்தி வாரீர்கள். எப்படி நீங்கள் இந்த நடைபெற்ற மதுரந்தேடும் மதுர குரல் நிகழ்வில ஆஹ் எத்தனை சுண்டில சுற்றில நீங்கள் பங்கு பெற்றிருக்கிறீர்கள்? ஆஹ் எவ்வளவு நாள் நடைபெற்றது? இறுதியாக இந்த சுற்றில நீங்கள் எத்தனை பேரோட நீங்கள் அந்த போட்டியாளராக தெரிவு செய்யப்பட்டீர்கள்?
அஞ்சு அஞ்சு சுற்று நடந்தது.
அஞ்சு சுற்று நடைபெற்றது. ஆ
இறுதி போட்டியில் பதினாறு பேர் படுத்தினாங்க.
பதினாறு பேர் அந்த இறுதி சுற்றில வந்து பங்கு பெற்றிருக்கணும். அந்த பதினாறு பேருக்குள்ள நீங்கள் முதன்மை பாடகராக மாவட்ட நீதியாக வந்திருக்கிறீங்க. இப்போ இந்த போட்டியில வந்து நடைபெற்ற அந்த மாவட்ட நீதிக்கான தெரிவு தேர்வின் போது அந்த போட்டிக்கான நீங்கள் எப்படி நீங்கள் அந்த நிகழ்வில நீங்கள் பங்கு பெற்றுவதற்கான என்ன எப்படியான காரணங்கள் உங்கள்கிட்ட இருக்கு? அந்த நிகழ்வுக்கு நீங்கள் செல்வதற்கான எப்படி நீங்கள் அங்கு சென்றீர்கள்?
போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த போட்டி நடந்தது. அதில் தம்பி வின் பண்ணவர். இந்த முறை நான் எப்படியாச்சும் வின் பண்ணணுமென்று ஒரு இலக்கு வச்சு ப்ராக்டிஸ் பண்ணினேன். அதே மாதிரி அவ எங்களை இந்த வருடம் அழைச்ச வேணாம். அது அது மாதிரி நானும் போய் பாடி வின் பண்ணேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தம்பி வின் பண்ணினதை என்று அதில் நீங்கள் தோல்வியை சந்திச்சிருந்தீங்கள். அதன் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நீங்கள் போதிய பயிற்சி எடுத்துக்கொண்டு போய் இந்த உங்களுக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இதில் மாவட்ட தெரிவாக இருக்கிறீங்க. இந்த இசைத்துறையில நீங்கள் வருவதற்கான எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்தது?
அம்மாவும் அப்பாவும் பாடுவினம். அதே வந்து மேடையில் போய் பாடும்போது நாங்கள் சின்ன பிள்ளையா இருப்போம். இப்போ அம்மா பாடக்கு நாங்கள் மேடை கீழேருந்து பார்ப்போம். அதை பார்க்க நாங்களும் மேடையிலேருந்து போய் பாடணுன்ற ஆசை இருந்து அதனால் கொஞ்சம் வளர நானும் கேட்டு போய் மேடையில் பாட ஆரம்பிச்சிட்டேன். அதை பார்த்து அவையா என்ன பாட சொல்லி கூப்பிட்டு இதுல வந்து எனக்கு மியூசிக்கில்
சுசீலா அம்மானுடைய பாடல்கள் போல இன்னும் பழந்தரும் பாடகர்களுடைய பாடலை பாடும் ஆற்றலை நீங்கள் பெற்றிருந்தால் அந்த பாடலையும் உங்களோட உறவுகளுக்காக வெளிப்படுத்தும்.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள். மாலை சூடி மஞ்சம் தேடி, மாலை சூடி மஞ்சம் தேடி, காதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
மிகவும் அருமையான அற்புதமான குரல் வளங்களோடு தங்களுடைய இசை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிற பாடசாலை மாணவி. ஆஹ் இப்ப நான் இப்ப திகழ்நிலா அவருக்கு அக்கா அக்காவோட தான் நான் கதைச்சு கொண்டிருந்தேன். நான் அவன் ஏதோ யோசிச்சு கொண்டிருக்கிறான். இப்ப ரக்ஸி என்ற பக்கம் நாங்கள் திரும்ப போறோம். ரக்ஸியனுடைய முகநூல் வழியை நான் நிறைய பார்த்திருக்கிறேன். இல்லை துள்ளிசை பாடல்கள் எல்லாம் பாடி சிறுவர் துஷ்பிரிய பாடல் எல்லாம் படிச்சிருக்கிறான். இப்ப ரக்ஸியன்கிட்ட நாங்கள் சில விடயங்களை எங்களோட உறவுகளுக்கு கேட்டுறோம். வணக்கம் ரக்ஸியன். ஆஹ் எப்படி இந்த இசைத்துறையில உங்களுடைய இந்த இசைத்துறைக்கு வருவதற்கான காரணம், அந்த இசைத்துறையில நீங்கள் எப்படி பாடல்களை நீங்கள் எங்களுடைய மக்களுக்கு ரசிகர்களுக்கு கொண்டு வாரீர்கள், நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்துட்டீர்கள் என்று நாங்கள் காணக்கூடியா இருக்கோம். அது சம்பந்தமா சொல்லுங்க. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
பத்தாம்.
பத்தாம் ஆண்டு படிக்கிறீங்க. ரட்சியன், இப்ப நீங்கள் வந்து இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மூன்றாவது சுற்று இந்த ஃபைனல் இதுல வந்து நீங்கள் மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டீங்க. ஆனா இந்த மூன்றாம் இடத்துக்கு நீங்கள் தெரிவாயினது பொழுது இதுக்கு முதலும் வேற நிகழ்வுகளை பங்கு பற்றி ஏதாவது வெற்றிடங்களை பெற்றிருக்கிறீங்களா? முதலாம் இடம், இரண்டாம் இடம் அப்படி?
இதே நிகழ்வு இதே நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் நடந்தது.
ம்
அதுல நான் ரெண்டாவதா வந்தேன்.
ம்
இப்ப இப்ப நடந்ததுல நான் மூன்றாவதா வந்தேன்.
இப்ப நடைபெற்ற இந்த மதுரங்கேடும் மதுரக்குரல் நிகழ்வின் போது ஆஹ் நீங்கள் வந்து மூ மூன்றாவது சுற்றிலே தெரிவாயிட்டீங்க. சரி, அப்ப இதுக்கு இந்த அடிப்படையில நீங்கள் இப்ப இத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க, பாடசாலை நிகழ்வுகள் எல்லாம் பாடுறீங்கள், பொது வழியிலும் பாடுறீங்கள், பாடல்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில நீங்கள் சிறுவர் துஷ்பிரயோகம் சம்பந்தமா ஒரு பாடல் ஒன்று நீங்க விட்டிருக்கிறீங்க. அந்த பாடல் எங்களோட உறவுகளுக்கு எங்களோட காணொளி மூலம் ஒருக்கா ஆஹ் அறிய கொடுப்போம்.
பூமியில் வந்து பிறந்தது எங்கள் தப்பா, சொல்லுங்க பதில நீங்க அம்மா அப்பா. ஆணிவேர் நிக்கிறதே உடைவது கோப்பா, சிறுவர் நாங்கள் என்ன தவறு செய்தோம் அப்பா. பூமியில் வாழ துடிக்கிறோம், அந்த சாமியும் எங்களை மதிக்கல. பூமியில் வாழ துடிக்கிறோம், அந்த சாமியும் எங்களை மதிக்கல. அந்த சாமியும் எங்களை மதிக்கல, இந்த பூமிக்கும் எங்களை பிடிக்கல.
மிக அருமையாக ரக்ஷியனுடைய தன்னுடைய சொந்த குரலிலே இந்த விழிப்புணர்வு காணொளிக்கான ஒரு பாடலை பாடியிருந்தவர். ஆஹ் கிளிநொச்சி பொது சந்தையிலெல்லாம் அந்த பாடல்கள் பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. ரக்ஷியன் சிறு வயதிலிருந்தே பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார். திகழ்நிலா, இப்ப இந்த இசை பயணத்துல வந்து இதுதான் உங்களுக்கு முதலாவது வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்ட அப்படி இருக்குதா, இல்லை உங்களுடைய இசை பயணத்தின் மூலம் இதற்கு முன்பதாக இதற்கு முதல் வேறு நிகழ்வுகளின் மூலம் நீங்கள் ஒரு வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டிருந்தீர்கள்? அது எங்களோட உறவுகளுக்கு இருக்கா நாங்கள் தெரியும்.
இதுதான் எனக்கு முத முதலாக வெற்றி கிடைச்ச இந்த போட்டியில் தான்.
ம் அந்த போட்டியில வந்து நீங்கள் வெற்றியாளரா வந்து இப்ப இப்படித்தானே நிகழ்நிலை. இப்ப நீங்கள் ஒரு முதலாம் முதலாவது வெற்றியாளரா வந்து அந்த இடத்துல வந்து உங்களை அறிவிக்கிற பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
சந் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. சின் நான் வெற்றி பெறுவேன்ற சின்ன நம்பிக்கை இருந்தது. ஆனால் என்னோட இப்போ மற்ற பாடுற எல்லாருமே நல்லா பாடுவினம்.
ம்
அதில் சின்ன ஒரு பயம் இருந்தது. பயமும் இருந்தது, நம்பிக்கையும் நிறைய இருந்தது நான் வெற்றி பெறுவேன். அதே அதே மாதிரி வெற்றி பெற்றுட்டேன்.
உங்க உங்களை உங்களோட உங்களுக்கு இப்போ நீங்கள் அந்த அஹ், வெற்றியாளர் வரிசையில வந்து உங்களுக்கு சம ஒ- சமனா வந்து சராமரியா எல்லாரும் பாடிக்கொண்டு தான் இருந்தா. அதுல உங்களுடைய கூட பிறந்த தம்பியும் அந்த வயசுக்குள்ளதானே போட்டியில இருந்திருக்கிறார் ரக்ஷியன். அவரும் மூன்றாவது சுற்றில வந்திருக்கிறார், மூன்றாவது வெற்றி வெற்றியாளரா. அஹ், ரக்ஷியனும் வந்து உங்களோட தம்பி, அவரும் மூன்றாவது வெற்றியாளரா வந்திருக்கிறார். அப்ப ஒரு வீட்டுல நீங்கள் இரண்டு பேர் வந்து வெற்றியாளரா இருக்க, உங்களுக்கு ஒரு சிறிய தங்கச்சியினுடைய நிகழ்வும் பார்த்தோன்னா அவ இன்னைக்கு இங்க இல்ல, பிரத்திய வகுப்பு போயிட்டா. அவாவும் வந்து ரெண்டாவது வெற்றியாளரா வந்து அந்த நிகழ்வுல தெரிவு செய்யப்பட. அப்ப நீங்கள் உங்களோட வீட்டுல அஹ், மூன்று பேரும் வந்து சிறந்த முறையில முதலாம் இடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம் என்று சொல்லி தெரிவு செய்து ஆஹ், மாவட்டத்துக்கும் பெருமை சேர்த்து அந்த வகையில உங்களை சார்ந்து உங்களை கற்பிக்கிற ஆசிரியர்களுக்கும் உங்களோட கலைத்திறமைக்கும் இசை பயணத்துக்கும் ஒரு வெற்றி பங்காற்றி இருக்கிறாங்க. அந்த வகையில இறுதியாக எங்களுடைய உறவுகளுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை கொடுக்க விரும்புறீங்க? உங்களுடைய அடுத்தடுத்த இப்ப நீங்கள் மாவட்டத்துக்கு வந்துட்டீங்களே, இனி மாகாணம், தேசியம், அப்ப இப்படி பல போட்டிகள் இருக்கு, நாடு கடந்த போட்டிகள் எல்லாம் இருக்கு. இந்த நாடு கடந்த போட்டிகள்ல வந்து தென்னிந்தியாவுல கூட பல சுற்று போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல வயசுக்கு ஏற்ற மாதிரி க- இது saregamapa அதே போன்ற பல நிகழ்வுகள் இந்த தென்னிந்தியாவுல பல நிகழ்வுகள் நடைபெற்று கொண்ட சூப்பர் singer நிகழ்வுல அப்படி நீங்கள் வெட்டுறதுக்குரிய பயிற்சி இது ஒரு உங்களுக்கு ஒரு ஆரம்ப வெற்றியா இருக்கும். இனி இதுல இருந்து நீங்கள் உங்களுடைய இசை பயணத்தில முழுமையான கவனம் எடுத்து போற பொழுது மாவட்டம் மாகாணமா மாறி, மாகாணம் தேசியமா மாறி நிச்சயமாக நீங்கள் ஒரு வெற்றிடத்துக்கு வருவீர்கள். இப்ப திகழ்நிலா, நீங்கள் வேற்றுமொழி பாடல் எல்லாம் படிப்பீர்கள் என்று நாங்களும் கேள்விப்பட்டிருக்கிறோம், சில காலத்துக்கு முதல் நாங்களும் பார்த்திருக்கிறோம். அப்ப எங்களுக்காக ஒரு க- உங்களோட குரல்ல வந்து வேற்றுமொழி பாடல் இருக்க படியுங்க.
मेरे सपनों के रानी कब आएगी तू, आए ऊंची मसीदानी कब आएगी तू, इच्ची जाए सिंध दानी कब आएगी तू, जलिया दो जलिया। मेरे सपनों की रानी कब आएगी तू, आए ऊंची मसीदानी कब आएगी तू, इच्ची जाए सिंध दानी कब आएगी तू, जलिया दो जलिया।
Super super super. ஆஹ் மிக அருமையாக படிச்சிருக்கிறேன். நாங்கள் ஒரு இறுதியா ரக்ஷியன்கிட்ட, ஆஹ் ரக்ஷியன் நல்ல ஆஹ் மேலத்திய வாத்திய கருவிகளோடு துள்ளிசை பாடல்களை மிக உற்சாகமா பாடக்கூடிய ஒரு சிறிய சிறுவன். ஆஹ் இது ஒ- ரக்ஷியனுக்கு ஒரு சில பாடல்கள் இருக்கும். இந்த பாடல்களை நீங்கள் எந்த பாடலை விரும்பி பாடுறீங்களோ அது இருக்க உறவுகளுக்கு நாங்கள் ஒருக்கா காணொளி மூலம் பாடி காட்டுவோம்.
தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர பாட்டு நீ, ஒன்ன நினைச்சன்னு ஒரு கல போடி, சோகத்தில் ஒன்னு வளக்கல தாடி, கெத்து காட்டிட்டு அழுவுறனே, அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே. தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி.
ரக்ஷியன், மிக அருமையான பாடல். ஆஹ் எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு சிறந்த சங்கீதத்தோட சேர்ந்த இசை பயணத்தை நீங்கள் மேற்கொண்டு வரணும்ன்றதான் நாங்கள் விரும்புகிறோம். இன்றைக்கு வந்து ஆஹ் தென்னிந்திய பாடல்களும் தென்னிந்திய ஊடகங்களையும் பக்கம்தான் எங்களுடைய உறவுகள் கூடுதலாக அதன் மோகமாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வந்து ஆஹ் இங்க தாயகத்தில் உருத்திரபுரத்தில் உருத்திரபுரம் மக்கள் ஒன்றியம் செந்தமிழ் கலாமன்றத்தின் ஆதரவோடு மதுரந்தேடும் மதுரக்குரல் கனடாவிலிருந்து அவர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து இந்த மாவட்டத்தில் உள்ள இத்தனை கலைஞர்களையும் தங்களால் அணிதிரட்டக்கூடிய ஆட்களை திரட்டி அந்த மேடையிலே கொண்டு வந்து அவர்களுக்கான வெற்றி சமர், அதாவது வந்து வெற்றியாளர்களாக மாற்றி இன்றைக்கு ஒரு கௌரவத்தை வளர்த்திருக்கிறது. எதிர்காலத்தில் பிரதேச நீதியாக எல்லா கலைஞர்களையும் அணிதிரட்டி எல்லா கலைஞர்களையும் இனங்கண்டு அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கணும். நாங்கள் <clears throat> Uruthirapuram மக்கள் ஒன்றியம், செந்தமிழ் கலாமன்றம், மதுரந்தேடும் மதுரக்குரல், ஆஹ் கனடா போன்ற நிறுவனம் அந்த அமைப்பினருக்கு அந்த ஸ்தாபனத்திற்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எதிர்வரும் காலங்களில் இனிமேலும் பிரதேச நீதியாக வந்து கலைஞர்களை நீங்கள் இனங்காணவனும். ஏனென்றால் இன்று தென்னிந்திய பாடல்களுக்கும் தென்னிந்திய ஊடகங்களில் வர்ற நிகழ்வுகளுக்கும் தான் எங்களுடைய மக்கள் கூடுதலாக கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார். எதிர்காலத்தில் இது இது போன்ற நிகழ்வுகளை வந்து பிரதேச நீதியா ஆஹ் மாவட்ட நீதியா நடத்த வேணும் என்று சொல்லி இந்த ஸ்தாபனங்கள் முன்வர வேணும் என்று சொல்லி இது போன்ற அடிப்படை தேவையோடு இருந்து கலைத்திறமையில் இசைப்பயணத்தை செய்து கொண்டிருக்கின்ற இந்த குடும்பத்தினருக்கு, இந்த பிள்ளைகளுக்கு வந்து வேண்டிய உதவிகளை செய்ய முன்வர வேணும். இறுதியாக எங்களுடைய காணொளியை நாங்கள் நிறைவு செய்கின்ற நேரப்பகுதிக்கு வந்துட்டோம். ஆஹ் இறுதியாக வந்து இரண்டு சகோதரர்களும் ரக்ஷியனும் திகழ் நிலாவும் இணைந்து பாடல்கள் பாடி எங்களுடைய உலகெங்கும் வாழுகிற அத்தனை உறவுகளையும் ஆஹ் மகிழ்க்குள்ளே ஆழ்த்தி செல்ல போகின்றார்கள். அந்த வகையில் அவைகளுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இதுவரை நேரமும் உங்களுடைய காணொலியை பார்த்து கொண்டு அத்தனை தாய உறவுகளுக்கும் புலத்தில் இருக்கிற உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். உங்கள் அன்பின் ஸ்ரீ.
கனவெனக்கு வந்ததில்ல, இது நெசமா கனவு இல்ல.
கனவா போனது வாழ்க்கையில, வாழ்க்கைய நினைச்சி வாழ்ந்ததில்ல.
மஞ்ச மூட்டமான போக்குள்ள போகிற வருகிற நினைவுகளே
பிறந்தது உள்ள ஒரு விஷயம், உறக்கம் கலைஞ்சா நெசம் புரியும்.
காத்திருக்க உன் கிளம்பி வர காத்தில வீசுற காத்தறியும்.
வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே.
உனக்கா பூத்தது காட்டுக்குள்ள வருமா வருமா வீட்டுக்குள்ள. காடே மணக்குது வாசத்தில, அது எங்குற வருமா வீட்டுக்குள்ள.
வழி நெடுக காட்டு மல்லி.